இன்னொன்று அதுக்காக நான்
சார் நேரடியா கேட்கலாம் சார். நடிகர் சிலம்பரசன் பீப் பாடல் விவகாரத்துல எந்த அளவு சர்ச்சை வந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும்.
ஒரு நிமிஷம். அந்த பீப் பாடல் சர்ச்சை என்பது அரசியல்ல வெறும் மாசு மட்டும் இருந்தாலும் ஜெயிச்சிட முடியாது, வெறும் காசு மட்டும் இருந்தாலும் ஜெயிச்சிட முடியாது. இல்ல இல்ல ஒரு நிமிஷம். இல்ல நான் கண்ணீரஞ்சலி சார், எனக்கு கண்ணீரே இல்லை, எனக்கு ஹார்ட்டே இல்லை, கண்ணீர் அஞ்சலியே செலுத்தக்கூடாதுன்னு சொல்றீங்களா? சொல்லுங்க. ஏன் சார் ஒரு ஒரு நிமிஷம், ஹெச் ராஜாவுக்கே ஒரு அட்மின் இருக்கும்போது ஹெச் ராஜாவுக்கே அதான் இதை இல்லை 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 மன்னிக்கணும் சார். இல்லை நீங்கள் கேட்ட கேள்விக்கு நேரடியாக மட்டும் இந்த மாதிரி என்கிட்ட மட்டும்தான் கேள்வி கேட்க முடியும், மற்றவங்கள்ட்ட கேள்வியே கேட்க முடியும். அங்கே போய் காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் காவிரியிலே தண்ணீர் இல்லையே, டெல்டா மாவட்டம் கருகி கொண்டிருக்கிறது என்று கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கின்ற நேரத்திலே ஒரு கண்ணீர் அஞ்சலியை அதே திருச்சி பகுதியிலே ஒரு அருமை சகோதரி, அந்த தர்மராஜ் அவர்களுடைய மனைவி, ஒரு கர்ப்பிணி பெண், 3 மாத கர்ப்பிணியை கொஞ்சம் கூட ஈவிரக்கம் பார்க்காமல் ஒரு காவல்துறை அதிகாரி தொடர்ந்து சென்று என்ன தவறு பண்ணிட்டாங்க எட்டி உதச்சி அந்த அம்மா தன் உயிரை இழந்தது இல்லாமல், தன் இன்னுயிரை இழந்தது இல்லாமல், வயிற்றுல சுமந்த இந்த இன்னொரு 6 உயிரையும் இழந்து இப்படி ஒரு பரிதவிக்கக்கூடிய சம்பவம் திருச்சியில் நடந்திருக்குன்னு சொன்னால் மக்கள் அத்தனை பேரும் கொந்தளிச்சு போராடி இருக்கிறாங்க. அந்த மக்கள் மேலே தாக்குதல் நடத்தியிருக்காங்க. எனக்கு என்னன்னா, அந்த பெண் ஒரு கர்ப்பிணி பெண், அதாவது உயிரோட இருக்கணுங்கிறதுக்காக தான் பாதுகாப்பு தான் தலைக்கவசம். ஆனால் அந்த தலைக்கவசம் போடாததுக்காகவே ஒரு 2 உயிரை இவங்க தட்டி பறிக்கிறாங்கன்னா இந்த மக்களுக்கு இந்த காவல்துறை பாதுகாப்பு கொடுக்குதா இல்லை என்னன்னு எனக்கு தெரியல, என்னால் தாங்க முடியல. அந்த ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்கின்றேன். அவருடைய அதற்கு எங்களுடைய லட்சிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் எங்களுடைய கண்ணீர் அஞ்சலியை இங்கே தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே பாருங்க, நாடெங்கும் எங்கே பார்த்தாலும் இந்த அநியாயம், பெண்களுக்கு எத்தனை கொடுமைகள், இது தொடர்ந்து கொண்டே இருக்குமா? கேட்கறர்கள் இந்த அஸ்வினி இதே நிலைமை தொடரக்கூடாது. இனி ஒரு ஆண்மகன் என்றால் இப்படி தான் இருப்பாங்களா? ஒரு பெண்ணோட உயிரை எடுக்கிறது உண்மையான காதல் அல்ல, ஒரு பொண்ணுக்காக உயிரை கொடுக்கறது தான் காதல். ஆனால் இது என்ன நடக்குது, யாருக்கு மனநிலை பாதிக்க தெரியல. அந்த பொண்ணு அப்படி கழுத்தை அறுத்து வெட்டி சாய்ச்சிருக்கிறாங்க, அதுவும் தாங்க முடியல. அதனால் தன்னுடைய உயிரை இழந்து விட்ட இப்பொழுது அந்த உஷா அவர்களுடைய குடும்பத்துக்கு யார் வேணாலும் எவ்வளோ வேணாலும் நிதி கொடுக்கலாம். அந்த உயிரை யாரையும் இந்த உலகத்தை திருப்பி கொடுக்க முடியுமா? முடியாது. அன்னைக்கு அதே மாதிரி அஸ்வினி அந்த பெண்ணோட உயிரை எத்தனை பேர் வேணாலும் நம்ம விவாதம் பண்ணலாம். ஆனால் அந்த கொலை பண்ணவன் அந்த பொண்ணை அனுப்பிச்சாச்சு கல்லறைக்கு, ஆனால் அவன் சிறைக்கு போயிடுவான். யாருக்கு இதனால் இது? அதனால் உண்மையிலேயே அந்த மறைந்து விட்ட அந்த திருமதி உஷா அவர்களுக்கும் அவருடைய வயிற்றிலே இருந்த கருவறையில் இருந்ததை கல்லறைக்கு அனுப்பிவிட்டார்கள். அந்த ஆன்மாவுக்கும் இந்த அஸ்வினி உடைய ஆன்மாவும் சாந்தி அடைய வேண்டும் என்று எல்லா வல்ல இறைவனிடம் பிரார்த்தனை செய்து ஒரு அஞ்சலி செலுத்துகின்ற நிமித்தமாக ஒரு சில நொடித்துளிகள் நான் மௌனம் சாதித்துவிட்டு என் நிகழ்ச்சியை தொடங்குகின்றேன்.
அஸ்வினி
ஸோ பேசுகிறேன் நண்பா.
அஸ்வினி அந்த பெண்கள் மீதான வன்முறை வந்து திரைப்படங்கள் மூலமா தான் கட்டமைக்கப்படுது அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு பிரதான செய்தித்தாள்கள் வெளிவந்திருக்கு. குறிப்பிட்ட ஒரு திரைப்பட பேரை சொல்லியே போட்டிருக்காங்க. இல்ல ஒரு திரைப்படங்களோட
இல்லை இல்லை, அது அது இல்லை இல்லை, அது ஒரு அந்த விவாதம் இங்கே நம்ம பேசுகிற நல்ல கேள்வி கேட்டீங்க. ஆனால் நான் கூட என்ன சொல்கிறேன், நாங்கள்லாம் படம் எடுத்தப்போ ஒரு ஒருதலை ராகமாக இருக்கட்டும், ஒரு ரயில் பயணங்களாக இருக்கட்டும், ஒரு கிளிஞ்சல்களாக இருக்கட்டும், ஒரு மைதிலி காதலியராக இருக்கட்டும், ஒரு உயிருள்ள விஷயம் இருக்கட்டும், நான் மென்மையான உண்மையான காதல் கதைகள் எடுத்தோம் சார். உண்மையிலே அந்த மாதிரி உண்மையான காதல் கதைகளை எடுத்து, காதல்னா என்ன, ஒரு மோனிஷா மோனிஷா கூட சிலருக்கு தேவை தேகம்தான், அவரது உணர்வோ காமம் தான். சிலருக்கு தேவை இதயம் தான், அவரது காதல் புனிதம் தான். போனால் இதயம் திரும்பாது, வேறொரு பெண்ணை விரும்பாது. ஒரு முறை நினைத்தால் நினைத்ததுதான், மறப்பது என்பது முடியாது. இப்படி மென்மையான காதலை சொன்ன படங்கள்லாம் எடுத்து இந்த கால இளைஞனுக்கு காதலுடைய மகத்துவத்தை சொல்லணும். இந்த வன்மையான விஷயங்கள் எல்லாம் காதல்னு சொன்ன உனக்கு கிடைக்கலன்னா அவளை தீத்துரு.
T.rajendar மென்மையான காதலை சொல்றாரு. T.rajendar வீட்டுல வந்து எல்லாருமே மென்மையான காதல் தான் சொல்றாங்களா, இல்ல அந்த பையனோட மனநிலையே இருக்காங்களா அவங்கலாம்?
ஒரு நிமிஷம், நான் என்னை பத்தி தான் நான் பேசணும், என் சாப்பாடு தான் நான் சாப்பிடணும். இன்னைக்கு உங்க வீட்டை உங்க பையன் என்ன சாப்பிட்றாங்க உங்களுக்கு தெரியுமா? அதான் இதை இல்லை இல்லை மன்னிக்கணும் சார்.
இல்ல அந்த பாடல் வரும்பொழுது டி ராஜேந்திரன் எவ்வளவு
இல்லை, நீங்கள் கேட்ட கேள்விக்கு நேரடியாக மட்டும் இந்த மாதிரி என்கிட்ட மட்டும்தான் கேள்வி கேட்க முடியும், மற்றவன்கிட்ட கேள்வியே கேட்க முடியும். அங்கே போய்
இல்ல சார் அவங்க கிட்ட கேட்க
கேட்டு கேளுங்க, அதையும் தானே எதிர் அல்ல அவங்கள்ட்டையும் கேளுங்க.
அது தவறு சார்.
இல்லை இல்லை
எல்லாருக்கிட்டையும் இதே மாதிரியான கேள்விகள் எல்லாருக்கிட்டையும் கேட்கப்படுது.
கேளுங்க.
யார்கிட்டயும் போய் கேள்வி கேட்காம திருப்பி வந்தது இல்ல.
கேள்வி கேட்க வேண்டும் என்பதை ஏன் என்ற கேள்வி கேட்க இல்ல.
இல்ல, நீங்க வந்து காமிச்ச இதுலயே வந்து
அப்படி
அந்த பாடல் வரும்போது அதற்கு நீங்க ஆதரவா இருந்துட்டு எந்த ஒரு எதிர்ப்பு கருத்தும் தெரிவிக்காம இருந்துட்டு
நீங்க
யாரு?
இன்று அந்த பெண்ணு வந்து இறந்து விட்டால் அப்படின்னு சொல்லும் போது கண்ணீர் அஞ்சலி செலுத்துறது வந்து எந்த விதத்துல நியாயம் அல்லது எந்த விதத்துல பொருத்தமா இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்க?
இல்ல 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 இல்ல, ஒரு நிமிஷம். அந்த நேரத்தில் நான் என்ன கருத்து தெரிவிச்சிருக்கேன் என்பதை நீங்க புரட்டி பார்த்துட்டு பேசுங்க. இன்னொன்னு, அதுக்காக நான்
நான் நேரடியா கேட்கலாம் சார். நடிகர் சிலம்பரசன் பீப் பாடல் விவகாரத்துல எந்த அளவு சர்ச்சை வந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். அந்த பீப் பாடல் சர்ச்சை என்பது அவர் மீது திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒரு அவைப்பெயரை ஏற்படுத்துவதற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு போர். அதை பத்தி இந்த இடத்துல நீ வேணா ஒரு தனி விவாதம் வைங்க, நான் வந்து பேசுறேன்.
இல்ல சார், இப்போதைக்கு அந்த பிரச்சனை தான் இப்ப வந்து நீங்க கண்ணீர் அஞ்சலி செலுத்துறீங்க. அதை பத்தியான ஒரு விவாதத்தை முன்னெடுக்க விரும்புறீங்க
இல்ல இல்ல, ஒரு நிமிஷம். இல்ல, நான் கண்ணீர் அஞ்சலி சார், எனக்கு கண்ணீரே இல்லை, எனக்கு ஹார்ட்டே இல்லை, கண்ணீர் அஞ்சலியே செலுத்தக்கூடாதுன்னு சொல்றீங்களா? சொல்லுங்க.
இல்ல சார், சிம்பு மேல திட்டமிக்கப்பட்ட வன்முறை அப்படிங்கிறீங்க. ஆனா அந்த வரிகள் மேல உங்களுக்கு உடன்பாடு இருக்கா? அப்பனா
ஒரே நிமிஷம். அது என்ன வந்து நான் இப்போ விவாதத்துக்கே சொல்ல, அது என்ன சார் அவர் அஃபிஷியலாக வெளியிட்ட ஒரு பாட்டா சார்? இப்போ ஒன்றும் இல்லை, இந்த அறிக்கையை நான் வெளியிடுறேன்னா அஃபிஷியலாக வெளியிடுறது வேற, இதுக்கு முன்னாடி நான் ரஃபாக எழுதி கிறுக்கி எழுதுறது என்பது வேற. அந்த கிறுக்கி எழுதி வச்சிருந்ததே ஒருத்தர் எடுத்துட்டு போய் ஒரு பத்திரிகை கொடுத்தா அது அஃபிஷியல் ஆகுமா சார்? ஒரு ஜேர்னலிஸ்ட்டாக உங்களை கேட்குறேன், ஒரு அறைக்குள்ளே பாடும்போது நானும் ஒரு மியூசிக் டைரக்டர் தத்தகரமாக டம்மி வார்த்தை போட்டு தான் சார் பாடுவோம். அதை போய் திருடி எடுத்துட்டு போய் அதை ஒரு திருட்டுத்தனமான வேலை செஞ்சு அதை போட்டுட்டு என் பையனை மாட்டி விட்டாங்க. அதை அத்தனையும் அவர் தாங்கினாரு.
சிலம்பரசனோட அட்மினா சார் அவரு? அட்மின் அவர் சிலம்பரசனோட.
ஏன் சார் ஒரு ஒரு நிமிஷம், எச் ராஜாவுக்கே ஒரு அட்மின் இருக்கும்போது, எச் ராஜாவுக்கே ஒரு தேசிய லெவல்ல இருக்கக்கூடிய ஒரு கட்சிக்கே ஒரு அட்மின் இருக்கும்போது, இந்த உலகத்துல வைட்டமின் பாக்கா வாடற எத்தனை பேர் கூட இருந்து காட்டி கொடுப்பான்?
ஸோ அன்னைக்கு அட்மினால தான் லீக் ஆயிடுச்சுன்னா சார் இது.
நிச்சயம் எல்லா இடத்துலையும் அட்மின் இருக்கு சார், எல்லா இடத்துலையும் வைட்டமின் பா வேலை செய்யுது சார். பணம் பாதாள வரைக்கும் பாயும் சார். சார், நீங்க என்னிடம் கேள்வி கேட்டதுக்கு உங்க மேல வருத்தம் இல்லை நண்பா. உன் பேர் என்ன? உன் பேர் என்ன சொல்லுங்களேன்.
ராம்குமார்.
ராம்குமார். எல்லா இடத்துலையும் நம்ம ஆளுங்க இதை மாதிரி உணர்வோட கேள்வி கேளுங்க என்பது என்னோட வாதம்.